புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கொல்கத்தா பெண் மருத்துவருடைய விவகாரத்தில் நீதி கிடைக்க, நியாயம் கிடைக்க தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருது. அந்த பெண்ணுக்கு நடந்த சித்திரவதை, அவங்களுடைய மறைவு ஒட்டுமொத்த இந்திய மக்களால் இன்னமும் மறக்க முடியல. இப்படியாப்பட்ட ஒரு நிலையில அந்த விவகாரம் தொடர்பாக பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றது பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது பல அதிர்ச்சியான விஷயம் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அந்த பெண் மருத்துவருடைய பெற்றோர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அந்த மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மட்டும் ஒழுங்கா செயல்பட்டு இருந்தா, அன்னைக்கே ஒழுங்கா செயல்பட்டு இருந்தா என்னுடைய மகள் உயிரோடு இருந்திருப்பா அப்படின்னுட்டு அந்த பெண் மருத்துவருடைய தந்தை மிக பெரும் வேதனையோட சில விஷயங்களை சொல்லி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அவர் அப்படி என்ன சொன்னார், இந்த சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும், இந்த விவகாரத்துல தடயத்தை அழிக்க பார்த்தாங்க, தடயத்தை அழித்தும் இருக்காங்க அப்படின்ற பெரும் அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி யார் தடயத்தை அழித்தது, என்ன நடந்தது அப்படின்னுட்டு இந்த விவகாரம் பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகளை தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி சித்திரவதை செய்யப்பட்டு மறைந்த அந்த பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த விவகாரத்துல, இந்த பெண் மருத்துவருடைய விவகாரத்துல பார்த்தீங்கன்னா சஞ்சய் ராய், சந்தீப் கோஷ் இந்த இரண்டு பேரும் தான் குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த சந்தீப் கோஷுக்கும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜிக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கு. அதனால இந்த சந்தீப் கோஷை காப்பாற்றுவதற்காக குற்றம் நடந்த அந்த பெண் மறைந்த அன்றைய தினத்திலிருந்தே பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக கொல்கத்தா போலீசாரும் இந்த விவகாரத்துல பல உண்மைகளை மூடி மறைக்க பார்த்து அந்த சந்தீப் கோஷை இந்த விவகாரத்திலிருந்து வெளியே கொண்டு வர பார்த்தாங்க அப்படின்றத பல விஷயங்களை நாம தெல்ல தெளிவா பார்த்திருந்தோம். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னும் ஒரு படி மேல போய் அதிர்ச்சியான ஒரு விஷயம் இந்த சந்தீப் கோஷை பற்றியும் அந்த மம்தா பானர்ஜி அவர்களை பற்றியும் வெளியாகி இருக்கின்றது. இது பற்றி அந்த பெண் மருத்துவருடைய தந்தையே என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய பணியை சிறப்பாக செய்துட்டு வராங்க. தற்போது அவங்களுடைய அந்த பணியில, அந்த விசாரணையில நான் எந்த கருத்துமே தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய விசாரணை இதுவரைக்கும் சிறப்பாகவே இருக்கின்றது. என்னுடைய மகளின் இந்த விவகாரத்துல ஏதோ ஒரு வகையில தொடர்புடையவர்களோ அல்லது சாட்சியங்களை அழிக்க முயற்சி செய்தவர்கள் அப்படின்னுட்டு பலரிடமும் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இளநிலை மருத்துவர்களும் வலியோட தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்களும் என்னுடைய பிள்ளைகளை போன்றவர்கள் தான். அவங்கள பார்க்கும்போது மிக பெரும் வலியை எங்களுடைய குடும்பமே உணர்கின்றோம். குற்றவாளிகள் தண்டிக்கப்படும் நாள் தான் நாங்க வெற்றி பெற்ற நாளாக இருக்கும் அப்படின்ட்டு சொன்ன பெண் மருத்துவருடைய தந்தை அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் தற்போது பெண் மருத்துவர் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சந்தீப் கோஷ் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்ததாம். ஆனா அப்போதே முதல்வராக இருந்த இந்த மம்தா பானர்ஜி அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல, கண்டும் காணாம விட்டுட்டாங்க. அப்போதே இவங்க அந்த சந்தீப் கோஷ் மீது நடவடிக்கை எடுத்திருந்தா என்னுடைய மகள் உயிரோடு இருந்திருப்பா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வேதனையோட தெரிவித்திருக்கிறாரு. இந்த வழக்கை தற்போது சிபிஐ அதிகாரிகள் விசாரித்துட்டு வரக்கூடிய நிலையில தான் இந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக ஒரு போலீஸ் அதிகாரியும் இருக்கின்றாராம். அந்த போலீஸ் அதிகாரி இந்த சந்தீப் கோஷுக்கு உறவினராம். அதனால தான் வேண்டுமென்றே வழக்கு பதிவு செய்வதையும் தாமதப்படுத்தியிருக்காங்க என்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா, இந்த சந்தீப் கோஷின் உத்தரவுப்படி மருத்துவமனை அதிகாரிகள் தங்களுடைய மகளின் உடலை பார்க்க மூன்று மணி நேரம் காக்க வைத்தாங்க அப்படின்ற மாதிரியும், இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரத்திற்கு பிறகுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சந்தீப் கோஷ் மீது மருத்துவமனையில் உரிமை கோரப்படாத உடல்களை விற்பனை செய்தது மற்றும் ஊழல் புகார்கள், முறைகேடுகள் அப்படின்னுட்டு ஏகப்பட்டது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக சில போலீஸ் அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இந்த விவகாரத்துல தற்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற இந்த சஞ்சய் ராய் போக்குவரத்து காவல்துறையில தன்னார்வலராக பணியாற்றி கொண்டிருக்கான். இந்த சந்தீப் கோஷை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த கல்லூரியினுடைய முதல்வர். இந்த சந்தீப் கோஷும் அந்த சஞ்சய் ராயும் இந்த மோசமான சம்பவத்தை அரங்கேற்றி இருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த சம்பவம் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சந்தீப் கோஷ் பல்வேறு ரகசிய திட்டங்களை தீட்டியிருக்கான். குறிப்பா தடயங்களை எப்படியெல்லாம் அழிக்கலாம் அப்படின்றத பார்த்து இருக்கான். முதல்ல இந்த விவகாரத்துல குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் தான் ஒரு நிரபராதி அப்படின்னுட்டும் தனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரியும் சிலரால தான் திட்டமிட்டு குற்றவாளியாக சித்தரிக்கப்படுவதாகவும் வாக்குமூலத்துல சொல்லியிருந்தான். அதன் பிறகுதான் அவங்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனையும் டிஎன்ஏ மற்றும் தடயவியல் சோதனைகளும் செய்யப்பட்டது. அதன் பிறகு அவன் குற்றம் செய்தான் அப்படின்றதும் நிரூபணமானது.
இதன் பிறகுதான் இந்த கல்லூரி முதல்வர் சந்தீப் கோஷ் மருத்துவமனையில ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டான். அதன் பிறகு நடத்தப்பட்ட விசாரணைகளை தான் இவனுக்கு இந்த பெண் மருத்துவருடைய விவகாரத்துல தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அது மட்டுமல்லாம இந்த விவகாரத்துல இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஆதாரங்களையும் இவன் திட்டமிட்டு அழித்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அது மட்டுமல்லாம அவனுக்கு உடந்தையாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரி ஒருவரையும் தற்போது சிபிஐ அதிகாரிகள் கைது செய்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியா பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றது. இந்த சஞ்சய் ராய், சந்தீப் கோஷ் இருவரும் திட்டமிட்டு இந்த சம்பவத்தை அரங்கேற்றி இருக்காங்க. இந்த சந்தீப் கோஷ் பார்த்தீங்கன்னா தன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகவும் தன்னுடைய அனைத்து ஊழல் முறைகேடுகள் மற்றும் பல்வேறு சதி வேலைகள், பல்வேறு ரகசிய திட்டங்கள் இதையெல்லாம் அறிந்து கொண்ட அந்த மருத்துவ மாணவியை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் அப்படின்ற நோக்கில் இருந்த இந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக, இந்த சந்தீப் கோஷுக்கு பகடை காயாக இந்த சஞ்சய் ராய் வந்து சிக்கியிருக்கான். அவனை வைத்து அத்தனை வேலைகளையும் இந்த சந்தீப் கோஷ் முடித்திருக்கான். இந்த பெண் மருத்துவருக்கு நடந்த இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஏதோ தற்செயலாக நடந்தது இல்லை, திட்டமிட்டு நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். இந்த சந்தீப் கோஷ் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக எவ்வளவோ சதி திட்டங்களையும் செய்திருக்கான், எவ்வளவோ தடயங்களையும் அழித்திருக்கான். இதை அனைத்தையும் உண்மை கண்டறியும் சோதனையில தான் சிபிஐ அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல இந்த சந்தீப் கோஷுக்கு நூறு சதவிகித தொடர்பு இருக்கு அப்படின்றது தற்போது உறுதியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாம கொல்கத்தா காவல்துறை ஆணையர்ல இருந்து மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வரை இந்த விவகாரத்தை மூடி மறைக்க பார்த்ததும் அம்பலமாகி இருக்கின்றது. அந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக செயல்பட்டதும் நிரூபணமாகி இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மருத்துவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அது மட்டுமல்லாம அந்த கொல்கத்தா காவல்துறை ஆணையர் இந்த போராட்டத்தால இடமாற்றம் கூட செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதையும் தாண்டி மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஐம்பத்தோரு மருத்துவர்களை ஆர்ஜி மருத்துவமனை குழு விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணையில அந்த மருத்துவர்கள் மூலமாகவும் அந்த மருத்துவர்களுடைய சிலரின் உதவியாலையும் இந்த குற்ற சம்பவம் அரங்கேறி இருப்பதும் தெரிய வந்திருக்கின்றதாம். இப்படி உள்ளே ஆட்களை வைத்து கொண்டு இந்த சம்பவத்தை இந்த சந்தீப் கோஷ் அரங்கேற்றி இருக்கான்.
சிசிடிவி காட்சிகளை கூட ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலையில் மூன்று மணியிலிருந்து நான்கு மணிக்குள்ளார அந்த சஞ்சய் ராய் உள்ளே செல்வதும் அதன் பிறகு வெளியே வருவதும் பதிவாகி இருந்ததை தவிர மற்ற ஆட்கள் யாரும் அதில் பதிவாகலை. இதற்கு என்ன காரணம்னா, அந்த மருத்துவமனையில் சந்தீப் கோஷுக்கு நெருக்கமான ஆட்கள் உள்ளே இருந்தே இந்த விவகாரத்தை முடித்திருக்காங்க. அதனால தான் சிசிடிவி காட்சியில மற்றவர்களுடைய முகம் பதிவாகலை. திட்டமிட்டு இந்த சம்பவத்தை நடத்தி இந்த சஞ்சய் ராயை சிக்க வைத்து தன்னையும் இந்த சந்தீப் கோஷ் காப்பாற்றி கொண்டிருக்கான். அவனுக்கு உதவியாக கொல்கத்தா போலீசாரும் மேற்கு வங்க முதல்வரும் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றதும் பல்வேறு கட்ட விசாரணைகள்ல பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கின்றது. இந்த விவகாரம் மூடி மறைக்கப்படும் அப்படின்ற மாதிரி பல்வேறு முக்கிய புள்ளிகளும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விவகாரத்துல பெரிய பெரிய நபர்கள் தொடர்பு கொண்டிருப்பதால இந்த விவகாரத்தை அப்படியே மூடி மறைக்க பார்த்து சஞ்சய் ராயோட இந்த விவகாரத்தை முடித்து விடலாம் அப்படின்ற நோக்கில் இந்த வழக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. கொல்கத்தா பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தி வரக்கூடிய மருத்துவர்களுக்கு இந்த விவகாரங்கள் எல்லாம் பல்வேறு அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கின்றது. இதனால தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றம் கூட போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்ட்டு சொல்லியும், இல்லை நாங்க போராட்டத்தை கைவிட மாட்டோம், அந்த பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பல்வேறு தரப்பினரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயம் இந்த விவகாரத்துல குற்றவாளிகள் விரைவில் தண்டிக்கப்படுவார்கள். அந்த சந்தீப் கோஷுக்கும் சஞ்சய் ராய்க்கும் தண்டனை கிடைக்கும் அப்படின்றது தான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நிச்சயம் இதில் அரசியல் தலையீடும் பெரிய அளவில் இருக்கின்றது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, அந்த பெண் மருத்துவருடைய பெற்றோர்களுமே பார்த்தீங்கன்னா நிச்சயம் எங்க மகளுக்கு நீதி கிடைக்க, நியாயம் கிடைக்க வேண்டும். மம்தா பானர்ஜி பெரிய அளவுல பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நடவடிக்கை எங்களுடைய மகளினுடைய இந்த விவகாரத்துல எங்களுக்கு எதிராகவே இருக்கின்றது. நாங்க என்ன தவறு செய்தோம், எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரியும் அந்த பெண் மருத்துவருடைய குடும்பத்தினரும் புலம்பிக் கொண்டிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த விவகாரத்தெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கொல்கத்தா பெண் மருத்துவருடைய விவகாரத்துல தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த சந்தீப் கோஷ் பற்றிய அனைத்து உண்மைகளை தெரிந்து கொள்ளவும், மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த சந்தீப் கோஷுக்கு ஆதரவாக செயல்படுவதை பற்றி அனைவரும் புரிந்து கொள்ளவும், இந்த விவகாரத்துல அந்த பெண் மருத்துவருக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்னுட்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு ஆதரவாக அனைவரும் செயல்படவும் நிச்சயம் இந்த பதிவு உதவும். அது மட்டுமல்லாம அந்த பெண் மருத்துவருடைய விவகாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த சஞ்சய் ராய், அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தீப் கோஷ் என்ன மாதிரியான சம்பவங்களை அரங்கேற்றினாங்க, தடயங்களை எப்படி இந்த சந்தீப் கோஷ் அழிக்க பார்த்தான் அப்படின்ட்டு பல விஷயங்களையும் தெரிந்து கொள்ள, பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.